வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம மூன்றரை ஏக்கர் கரும்பு தோட்டத்தில் தாங்க இருக்கோம். எப்பயுமே நம்ம கரும்பு தோட்டத்தில் வேலை ஆக்குறது மட்டுமே வீடியோ எடுத்து போட்டுக்கு இருந்திருப்பாங்க. நம்ம மூன்றரை ஏக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம செங்கரும்பு விவசாயம் தாங்க பண்ணுறோம். இந்த கரும்புக்கு நம்ம என்ன தான் உரம் வச்சு மருந்து அடித்து வளர்த்தாலும் கூட சில கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டு மொட்டாக தாங்க நிற்கும். அது எதனால் அப்படி இருக்குன்னா, சில கரும்புகளில் பார்த்தீங்கன்னா கொளுத்தாடை வந்து செத்து போகுங்க. அது இல்லாமல் நம்ம வந்து தோகை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொளுத்தாடை சரியாக வராத கரும்புகளை பார்த்தீங்கன்னா நம்ம ஒடிச்சிருவோங்க. இப்போ நம்ம ஒடிச்சு எடுக்கிற கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வளருமான்னு கேட்டிங்கன்னா வளராதுங்க. ஏன்னா கொளுத்தாடை இருந்தால் தாங்க வளரும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கரும்பெல்லாம் ஒடிச்சு நம்ம வெளியே கொண்டு வந்தாச்சுங்க. கரும்பு தோட்டத்துக்குள்ளேருந்து ஒடிச்சு கொண்டாந்த கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கரும்பாக எடுத்து அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா முளப்பு இருக்குங்க. அதை வந்து ஆட்டி விட்டு தூர்லேயும் பார்த்தீங்கன்னா மண் இருக்குங்க. அந்த மண் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா வெட்டி நம்ம எடுத்துருவோங்க. அதுக்கடுத்து நம்ம அளவு கரும்புன்னு ஒன்று வச்சுருப்போங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கரும்பை வந்து அளவாக வந்து நம்ம நறுக்குறோங்க. மொட்டா நிற்கிற கரும்பை நம்ம ஒடிச்சாந்து இப்படி நறுக்கிறோமே எதுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கரும்பெல்லாம் கொண்டு நம்ம விற்க போகிறோங்க. அதுக்காக மொட்டா இருக்க கரும்பெல்லாம் நல்ல கரும்பு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது எல்லாமே நல்ல கரும்பு தாங்க. நம்ம கரும்பு தோட்டத்துலேருந்து வெட்டி கொண்டாந்த கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தனித்தனியாக நறுக்கி வச்சுருவோங்க. சைஸுக்கு ஏற்ற மாதிரி நறுக்கி வச்சிருக்க கரும்புல எந்த கரும்புலையுமே பார்த்தீங்கன்னா பூச்சி இருக்காதுங்க, சூத்தம் இருக்காதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கரும்புங்க. இது நம்ம நறுக்கி வச்ச நல்ல கரும்புங்க. இதுலேருந்து நம்ம தனியாக கழுவி ஒதுக்கியிருப்போங்க. அதாங்க அது. நம்ம நறுக்கி வச்ச எல்லா கரும்பும் எப்படி நம்ம சேல்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இது நாலு பத்து ரூபாய்க்கு கொடுப்பாங்க, இது அஞ்சு பத்து ரூபாய்க்கு கொடுப்போம், இது ஆறு இல்லை ஏழு பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுப்போங்க. ஒவ்வொரு கரும்புமே பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. கரும்பெல்லாம் நறுக்கி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாக்கில் அடைஞ்சு தைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. வண்டி வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வண்டி வந்தோடனே பார்த்தீங்கன்னா நாங்களும் அப்படியே லோடு ஏற்ற ஆரம்பிச்சாச்சுங்க. விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. வண்டியில் லோடு ஏற்றி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கரும்புக்கு கிளம்பியாச்சுங்க. உங்களிடம் விடைபெறுவது கிராமத்து விவசாயி.